சரிங்க, நம்ம நன்றி நன்றி.
Thank you sir, thank you.
அடுத்ததாக கிரானைட், பிரதானமான தொழில் நம்முடைய மாவட்டத்தில். அப்படியே அங்கே இருங்க, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாங்க. மைக் கொடுப்பா, மைக் கொடுங்க.
பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம் ஐயா. கிரானைட் அசோசியேஷன் கிருஷ்ணகிரியிலிருந்து பேசலான்னு வந்திருக்கேங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள்ங்க. ஒன்று வந்து 2016 EC violation பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பிரகாரம் நிறைய குவாரிஸ் நிறுத்திட்டாங்க. கிட்டத்தட்ட 80% குவாரி அதில் நின்றுருக்குங்க. நின்னதுல பெரும்பகுதி என்ன பெனால்ட்டின்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கி நாங்கள் பர்மிட்டோட ஓட்டுநலோட நீங்க சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை மீறி நீங்க வந்து பண்ணிட்டீங்கன்னு சொல்லி பெனால்ட்டி திருப்பி கவர்மெண்ட்டே போட்டு எங்களுக்கு நிறுத்தியிருக்கீங்க. அது கோர்ட்ல கேஸாகவும் போயிட்டு இருக்குங்க. இதை காமன் அம்னிஸ்டி மாதிரி கொடுத்தா கூட நிறைய பேர் அது பண்ணி ஓப்பன் பண்ணி வேலையை செஞ்சாங்கன்னா பல லட்சம் பேர்த்துக்கு இதுல நல்லா வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. 80% குவாரி அதனால நிக்குதுங்க. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல காம்படிட் பண்ணும்போது நம்மளோட பிரைசிங் வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட டாக்ஸேஷன் ரொம்ப அதிகமா இருக்குங்க. அந்த டாக்ஸேஷன் பர்மிட் சார்ஜஸ் இப்போ மற்ற ஸ்டேட்ஸ்ல எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா எக்ஸ்போர்ட் கல்லுக்கு ஒரு ரேட்டு, லோக்கல்ல விற்கிறதுக்கு ஒரு ரேட்டு, பெரிய சைஸ் கல்லுக்கு ஒரு ரேட்டுன்னு சொல்லி கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரே கேட்டகரியில எல்லா காசையும் கட்டுறோங்க. அதனால லோக்கல் மார்க்கெட்ல காம்படிட் பண்றதும் கஷ்டமா இருக்கு, வெளி மார்க்கெட் போறதும் கஷ்டமா இருக்கு. இன்னொரு உதாரணம் எடுத்துட்டீங்கன்னா கிரீன் டாக்ஸ்ங்கிறது வந்து தமிழ்நாடு ஸ்டேட்குள்ள போட்டா 10%, அதே தமிழ்நாடு ஸ்டேட்டை தாண்டி வெளியில போனா 50%. அப்ப பக்கத்து ஸ்டேட்ல இருக்கிற குவாரிஸ்ல இருந்து கல் நமக்கு வருத ஒழிய நம்ம குவாரியில இருக்கிற கல் வந்து பக்கத்து ஸ்டேட் ஃபேக்டரிஸ்க்கு போறது இல்லைங்க. இதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க.
அடுத்த ஸ்டேட் அது மாதிரி போடலையா? அந்த
பண்ணலைங்க. அவங்க வந்து ஒரே ஃபிளாட் கிரீன் டாக்ஸ் தான் போடுறாங்க. நம்மளதுல டபுள் டாக்ஸேஷன் ரேட்ல இருக்குங்க. ஸ்டேட்டுக்குள்ள போனா ஒரு டேஸ்ட் ரேட்டு, பக்கத்து ஸ்டேட்டுக்கு போனா வேற ரேட்டுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எல்லா டாக்ஸேஷன்லயும் கம்பேரிட்டிவ்லி தமிழ்நாடு கொஞ்சம் ஹையர் எண்ட்ல தாங்க இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல தமிழ்நாடு கிரானைட் தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் குவாலிட்டிங்க. ஒரு பாலிஷ் பர்சன்டேஜ்ல எடுத்துக்கணும்னா கிளாசினஸ் வந்து 85%க்கு மேல வர்றது தமிழ்நாடு கிரானைட் தாங்க. ராஜஸ்தான்ல இருந்து நிறைய கிரானைட் இங்க வருதுங்க. அது எதுவுமே பாலிஷ் 75%க்கு மேல வரவே வராதுங்க. அப்படி இருந்தும் நம்மளால விற்க முடியலன்னா காரணம் வந்து இந்த ரேட்ல நிறைய சிக்கல்கள் இருக்குங்க. மற்றது ஐயா உங்களுக்கு நிறைய தெரியும், நீங்க கொஞ்சம் பார்த்து ஆவணம் பண்ணணுங்க. தொழில் ரொம்ப நலிவடைஞ்சிருச்சு, அதை தூக்கி நிறுத்துறதுக்கு நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, ரொம்ப நன்றி.
நன்றி.
அடுத்து வணிகர் சங்கம் அங்க இருக்காங்களா? இதுல இருக்க, இதுல இல்ல, கொடுத்துட்டு போயிட்டாங்களா? டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் சொல்லுங்க. ம்,
சார் வணக்கம் ஐயா.
எங்க உட்காந்துருக்காங்க?
நான்
சொல்லுங்க.
ஹொசூர் எஃப்எம்சிஜி டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன்லேருந்து வரேங்க ஐயா. இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷனில் வந்து எங்களுக்கு ரெண்டு முக்கியமான ப்ராப்ளம் இருக்குங்க ஐயா. நம்ம ஸ்டேட் ஜிஎஸ்டியில் வந்து நிறைய ஆடிட் நோட்டீசஸ் வந்திருக்கு, நிறைய வந்து பெனால்டிஸ் இதெல்லாம் வந்துட்டு இருக்கு ஐயா. எங்க விநியோகஸ்தர்களை வந்து மேக்சிமமான ஆட்கள் வந்து முதல் தலைமுறையில் இருக்காங்க, படிக்காதவங்க இருக்காங்க. ஸோ 2017லேருந்து நோட்டீசஸ் ஆரம்பிச்சு அந்த நோட்டீசஸ்க்கான பெனால்ட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹையாக இருக்கு. சரி, ம்
சப்ஜெக்ட் இது நீங்கள் டைப் பண்ணி எழுதி கொடுங்க.
சரி, கொண்டு வந்திருக்கோம் ஐயா,
மனு இப்போ கொடுத்துட்டீங்கன்னா நம்ம வந்து
கொண்டு வந்திருக்கோம் ஐயா. இன்னொன்னே ஒன்று, இப்போ சிப்காட் தொழிற்பேட்டை மாதிரி விநியோகஸ்தர்களுக்கான ஒரு தொழில்பேட்டை இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எங்களுடைய லோட் வெஹிக்கிள்ஸ் தான் வந்து டோட்டல் டவுனுக்குள்ளேயே இதாகுது. எங்களுக்கு வரக்கூடிய வெஹிக்கிள்ஸ் வந்து 407 அண்ட் லாரிஸில் இருக்குது, எங்கள் வெஹிக்கிள்ஸ் வந்து இதாக இருக்குது. ஸோ தொழில்பேட்டை மாதிரி விநியோகஸ்தருக்கான தொழில்பேட்டை உருவாக்கி தந்தீங்கன்னா, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கான காம்ப்ளெக்ஸ் உருவாக்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு.
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். நன்றி நன்றி.
நன்றி.
இதுகாரம் தொழில் முனைவோர் பல்வேறு கருத்துக்களை இங்கே பொதுச்செயலாளரிடத்தில் முன்வைத்திருக்கிறீர்கள். அதற்கு பதிலுரையாக கூறுகின்ற அதே நேரத்தில் ஏற்கனவே நீங்கள் மனுக்களாக இருப்பதை பொதுச்செயலாளரிடத்திலே நீங்கள் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அது முழுமையாக ஆய்வு செய்து அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். இப்பொழுது கழகத்தினுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள்.
பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த, பல்வேறு நிறுவனத்தைச் சேர்ந்த தொழில் முதலீட்டாளர்கள் இங்கே தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறீர்கள். நிறைய செஞ்சு கேட்டுக்கிறீங்க. நிறைய உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது என்பதையெல்லாம் ஒரு மனு மூலமாக கொடுத்துருங்க. ஏன்னா அதுதான் எங்களால் வச்சிருக்க முடியும். ஏன்னா இது ஒரு சென்சிட்டிவான இது, எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி தான் செய்ய முடியும். விவசாயம் மாதிரி உடனுக்குடன் செய்கிறதெல்லாம் ஒரு எளிதல்ல. ஆகவே இன்றைக்கு ஒவ்வொரு சிறு குறு நடுத்தர தொழில் அதில் என்ன பிரச்சனை அதை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அதே போல் இந்த பகுதியில் ஒசூர் மாநகராட்சி பகுதியில் என்ன நிலைமை என்பதையும் இங்கே எடுத்து சொல்லிக்கிறீங்க. ஜிஎஸ்டி பற்றி சொல்லியிருக்கிறீங்க. மற்றும் இந்த மாங்கோல் அது வந்து விளைச்சல் அதிகமாகும் போது பிரச்சனை வரும், குறையும் போது பிரச்சனை வரும், அது மாறி மாறி வருது. அதை நிரந்தரமாக ஒரு நிலையாக இருக்கிறதுக்காக சொல்லியிருக்கிறீங்க. இதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு எந்தெந்த விதத்தில் நம்முடைய சிறு குறு நடுத்தொழில்கள் செய்கின்றவர்களுக்கு அவர்கள் லாபகரமாக அந்த தொழில் ஈடுபட்டு லாபகரமாக அந்த தொழில் நடத்துவதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகள் எடுப்பதற்கு எங்களுடைய அரசு துணைக்கும். கொரோனா காலத்தில் கூட உங்களுக்கு தெரியும், நிறைய வங்கிகள்லாம் கடன் நாங்கள் கொடுத்தோம். அதே போல் பெரிய நிறுவனங்களுக்கு சிங்கிள் விண்டோ சிஸ்டம்லாம் நாங்கள் கொண்டு வந்து அதை நிறைவேற்றிக்கிறோம். ஜிஎஸ்டி பொறுத்தவரை ஜிஎஸ்டி கவுன்சில் தான் பேசி முடிவு செய்ய முடியும். ஏன்னா இது பூரா ஆல் இண்டியா லெவலில் நம்ம ஒரு மாநிலத்துக்கு மட்டும் இதை நம்ம கொடுக்கறது கிடையாது. ஜிஎஸ்டி கவுன்சில் தான் அதை முடிவு செய்வாங்க. ஆகவே நம்முடைய மாநிலம் மட்டும் நம்ம பேசுகிறோம், மற்ற மாநிலத்தில் இருக்கிறவர்களும் இதற்கு ஆதரவு கொடுத்தா தான் இதை நம்ம குறைக்க முடியும். ஒவ்வொரு முறையும் ஜிஎஸ்டி கவுன்சில் நடக்கின்ற பொழுது ஜிஎஸ்டி பிரச்சனை பற்றி எல்லாமே இந்த தொழில் வருகின்ற பொழுது எல்லாமே ஜிஎஸ்டி பிரச்சனைக்குள்ளே வந்துடுது. தொழில் செய்யணும்லாம் ஜிஎஸ்டி கட்டித்தான் ஆகணும். அந்த எந்தெந்த தொழிலுக்கு எப்படி ஜிஎஸ்டி வரி போட்டிருக்காங்க என்பதெல்லாம் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் தான் பேச முடியும். உங்களுடைய தரப்பில் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் ஏற்படுகின்ற ஜிஎஸ்டி பிரச்சனை சொல்லியிருக்கிறீங்க. மற்ற நிறுவனத்தை பற்றி இங்கே குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். அதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா ட்ரேட் செட்டில்மெண்ட் கேட்டுக்கிறீங்க. இது அதிமுக ஆட்சியிலேயே சுமார் 47 ஏக்கர் இதற்காக நிலம் வழங்கப்பட்டிருக்குது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட காரணத்தில் அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு அந்த ட்ரேட் சென்டர் அமைக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தருவோம் என்பதை நேரத்தில் தெரிவித்து, இது ஓசூர் வளர்ந்து வருகின்ற பகுதி. ஓசூர் வளர்ந்து வருகின்ற மிக அபரிதமாக வளர்ந்துருக்குது. மற்ற நகரத்தை ஒப்பிட்டுக்கின்ற பொழுது இந்த ஓசூர் நகரம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்குது. இதற்கு வளர்ச்சிக்கு தக்கவாறு ஒரு உள்கட்டமைப்புகளை எங்களுடைய அரசு செயல்படுத்தும். ஏற்கனவே ரிங் ரோடெல்லாம் நாங்கள் தான் கொண்டாந்தோம். புறவழிச்சாலைகளும் உங்களுக்கு தெரியும். போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருக்கின்றதுக்கெல்லாம் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். ஆனாலும் இன்னும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதாக சொன்னாங்க. நாளுக்கு நாள் தொழில் அதிகமாக வந்துட்டு இருக்கிற காரணத்தினால கூடுதல் வாகனம் அதிகரிச்சுட்டே இருக்குது. இன்னைக்கு ஒரு 10 ஆண்டுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150% வாகனோட எண்ணிக்கை அதிகரிச்சிடுது. ஆனால் சாலை விரிவாக்கம் கிடையாது. அதனால போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. ஆகவே சாலை சந்திப்புகள் மற்றும் சாலை விரிவாக்கம் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம். நிலம் எடுப்பு என்பது பெரிய ஒரு சவால். நானும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக 10 ஆண்டு காலம் இந்த துறையில் இருந்த காரணத்தினால் ஒரு நிலத்தை எடுப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த 8 வழிச்சாலை பற்றி தெரியும். இந்தியாவிலேயே இரண்டாவது பசுமை வழிச்சாலையாக நமக்கு கொடுத்தாங்க. 10,000 கோடி ரூபாய் இரண்டாவது பசுமை வழிச்சாலை இந்தியாவில். கிட்டத்தட்ட 10,000 கோடியில் அந்த திட்டம் உருவாக்குவதற்காக நாங்கள் நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது 6 மாதத்தில் நிலத்தை அக்வயர் பண்ணிவிட்டோம். ஆனால் முடியல. ஆகவே ஒரு தொழிற்சாலைகள் வளம் பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும், உள்கட்டமைப்பு மிக மிக முக்கியம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுத்தணும். அது விவசாயிகளுக்கு, அந்த நிலம் உரிமையாளர்களுக்கு அதிக அளவில் இழப்பீடு தொகை, சாதாரண இழப்பீடு தொகை கிடையாது. அதெல்லாம் நீங்கள் அந்த இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6% பேர் தான் அதை எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. 94% பேர் வரவேற்றாங்க. கோடிக்கணக்கான ரூபாய், ஒரு ஏக்கர் 2 கோடி 3 கோடிலாம் அதுக்கு நிலத்துக்கு அந்த ரேட் கிடைச்சது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே காஞ்சிபுரம் மாவட்டத்தெல்லாம் உள்ளே போக முடியாது, அதெல்லாம் வெறும் 20 லட்ச ரூபா. ஆனால் நிலத்தினுடைய மதிப்பு அங்கே இருக்கிற காரணத்தினால அவர்களுக்கு இந்த 4 மடங்கு கொடுக்கறதுனால 1 கோடி ரூபா வந்துடுது. மா விளைச்சா அதுக்கு ஒரு ரேட்டு. தென்னை மரத்துக்கு ஒரு மரத்துக்கு 30,000 ரூபா, மாமரத்துக்கு 30,000 ரூபா, அது ஏஜி கணக்கு வச்சு கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது இதுவரை இல்லாத அளவுக்கு இழப்பீடு தொகை கொடுப்பதற்கெல்லாம் நாங்கள் முயற்சி செஞ்சு அதை கொண்டு வருகின்ற நேரத்தில் பல பிரச்சனையினால ஒரு பக்கம் நமக்கு உள்கட்டமைப்பு நல்லா வசதி செய்து கொடுக்கணும், தொழில் வளம் பெருக வேண்டும் என்ற ஒரு நிலை, இன்னொரு பக்கம் விவசாயியுடைய நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது ஒரு நிலை. இந்த ரெண்டு நிலைமைக்கும் இடையில் தான் அரசாங்கம் இருந்து கொண்டு தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தால் அப்பொழுது பல்வேறு தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்து அது காலப்போக்கில் அந்த திட்டமே கைவிட்டு போயிடுது. இப்போ இந்த அரசாங்கம் அந்த திட்டம் வேணும்னு கேட்குறாங்க. இதே அரசாங்கம் இந்த போராட்டத்துக்கு முன்னிருந்து நடத்துனாங்க. இதே அரசாங்கம் இந்த 8 வழிச்சாலை வேணும் என்று இப்ப கோரிக்கை மனு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆகவே இப்படி அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகத்தான் நிறைய திட்டங்கள் தமிழகத்திலே வந்த திட்டங்கள்லாம் கைவிடப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது இந்த ஆட்சியாளர்களை. அவை அதிமுக அரசை பொறுத்த வரைக்கும் தொழில் சிறப்பாக இருக்கணும். அதற்கு தான் அம்மா அவர்கள் வந்து முதல் முதலாக 2015 தொழில் முதலீட்டு மாநாட்டை சென்னையில் நடத்தினாங்க. 98 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. 2019 அதிமுக ஆட்சியில் 304 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். ஆக தொழில் பெருக வேண்டும். நீங்க சிறு குறு நடுத்தர சொன்னாங்க, பெருந்தொழில் அதிகமானத்தான் சிறு தொழிலுக்கு அதை முழுமையா அந்த அவர்கள் உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த பொருளை விற்க முடியும். ஆகவே பெரு நிறுவனங்கள் கொண்டு வருவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிற பொழுது, அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மாவுக்கு பிறகும் சரி, அம்மாவுடைய அரசும் சரி, பெரு நிறுவனங்களை கொண்டு வருவதிலே பெரும் முயற்சி எடுத்தோம். அதே போல சிறு குறு நடுத்தர தொழில் வளர்வதற்கும் தேவையான நடவடிக்கை எடுத்தோம். இன்றைய ஆட்சியாளர்கள் பல்வேறு பிரச்சனை காரணமாக அந்த தொழில் இன்றைக்கு மிகப்பெரிய சரிவில் இருப்பதாக தெரிவிச்சிங்க. அதையெல்லாம் சரிகட்டுவதற்கு உண்டான நடவடிக்கை எங்களுடைய அரசு எடுக்கும் என்பதை தெரிவித்து, கால நேரம் அதிகமாகிவிட்டது. 3 மணிக்கு நான் பிரச்சாரத்துக்கு போக வேண்டியனால, அதனால நீங்க மனு மூலமாக கொடுங்க. அந்த மனுவிலே நாங்கள் பரிசீலித்து எங்களால் என்னென்ன திட்டங்களை நீங்கள் கொடுக்கின்ற அந்த கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியுமோ அதெல்லாம் நிறைவேற்றி தருவதற்கு எங்களுடைய அரசு உறுதியாக இருக்கும் என்பதை தெரிவித்து, இங்கே மிக காலம் கடந்தாலும் கூட ரொம்ப நேரம் ஆகி போச்சு. நீங்க 2 மணி நேரம் அங்கே விவசாயிகள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, யாரையுமே நிறுத்த முடியல. அதனாலதான் இங்கே வந்து ஒரு காலதாமதம் ஏற்பட்டு விட்டது. இவ்வளவு காலதாமதம் ஏற்பட்டாலும் இங்கே அமர்ந்து தங்களுடைய நிலைமை எடுத்து சொல்லி அரசு எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற அத்தனை தொழில் நிறுவனங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.